வை. கமெண்ட்ஸ் எல்லாம் சும்மா பிச்சுக்கோ. எப்படி வைரல் ஆயிடலாமா?
ஓ போங்க.
வரட்டா? எடிட்டர், அந்த மூணாவது சீன் எடுத்து நாலாவதுல பேட்ச் பண்ணுங்க. அப்போ தான் கண்டென்ட் கரெக்டாக வரும். நாளைக்கு அப்லோடு, அதனால எனக்கு வீடியோ தாங்க தாங்க, வீடியோ தாங்க
ம், என்ன சவுண்ட் இது?
இந்த வீம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தாங்க தாங்க தாங்க, வீடியோ தாங்க, வீடியோ தாங்க,
பண்ணுங்க பண்ணணும், அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வரும்.
நல்ல வேளை அகில் அமைதியா இருக்கான்.
வீடியோ தாங்க,
பண்ணுங்க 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 பண்ணுங்கங்கிறல, பண்ணுங்க பண்ணுங்க
Start camera action. Cut cut cut. Start camera action.
தாங்க
Cut
பண்ணுங்க
தாங்க
cut cut.
பண்ணுங்க
தாங்க
Start camera action.
பண்ணுங்க பண்ணுங்க
தாங்க
Cut
பண்ணுங்க.
தூங்குற மாதிரி தான்.
தாங்க. நீங்க பாருங்களேன், நாங்க ரொம்ப ஆர்த்தடாக்ஸான ஃபேமிலி. ஆனா ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கடை திறப்பு விழாக்கு கூப்பிடுறாங்க, அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் கூப்பிடுறாங்க. இப்ப பாருங்க, நீங்க இன்டர்வியூ கூப்பிட்டுருக்கீங்க. இதை முடிச்சிட்டு நாங்க பின்னாடி கட்டக்கு இன்டர்வியூக்கு போனோம். அதுக்கப்புறம் நோ நோ மியூசிக் இன்டர்வியூ கொடுக்கணும். ஓ my God, நாங்க ரொம்ப பிஸியா இருக்கோம். ஏன் கேக்குறீங்க? லைட்டா ஸ்வெட் ஆகுதுல. One minute. Ketchup, hey ketchup.
ஏன் கையில ஊத்தி நக்க போறியா?
இப்படி இப்படி பண்ணுவாங்கல்ல.
அது பேர் டச் அப்.
சாரி, டச் அப்.
ஆமா மேடம், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
<laughs> என்ன தமாஷ் பண்ற? எப்படியோ நம்ம வீடியோ வைரல் ஆயிடும். எல்லாரும் நீ நான் நீ நான் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இந்த வீட்ல ஒரு அம்மாவா நான் தானே எல்லாருக்கும் இன்டர்வியூ கொடுக்கணும். அதனால தான் ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய், வீடியோ எடுக்க போறோம், வைரல் ஆக போறோம்னு கனவு கண்டீங்க. ஆனா இப்படி கனவுலயே வாழாதீங்க, வெளில வாங்க. வா.
ஏன் வரணும்? ஒரு 5 மினிட்ஸ் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்துடுறேன் போ.
இன்டர்வியூ முடிச்சிட்டா? ஏய், நைட்டு ஒழுங்கா தூங்க கூட மாட்றாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ், நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம வந்துட்டு இந்த ஃபுல் வீட்டையே வந்துட்டு உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டாச்சு.
டேய், அம்மா ரெடியா இருக்கேன்ல, போய் ஃபோனை வாங்கிட்டு வா போடா.
அண்ட் வழக்கம் போல் என்ன பண்ணணும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போன கூட. நான் தானே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த சாரியை நான் வாங்கிட்டேன். ஸோ பயங்கரமான டிஸ்கவுண்ட், பயங்கரமான ஆஃபரில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வீடியோ தானே பண்ணிட்டு இருக்கேன், ஃபோனை கொடு.
நான் தான் வீடியோ பண்ணிட்டு இருந்தேன்.
ஏய், என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? கிஃப்ட் வாங்கி கொடுத்தா இப்படிதான் பண்ணுவீங்களா? ஏய், என்ன 20,000 ரூபாய் போனை இப்படி உடைச்சு வச்சிருக்கீங்க?
அப்பா, நான் ஹோம் டூர் தான்ப்பா எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா தான் அக்கில விட்டு ஃபோனை வாங்கிட்டாங்க.
என்ன ஜே,
நான் என் புது புடவை பற்றி விளாக் எடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து புடுங்கினா கோவம் வராதா?
இல்லைப்பா, இவங்க தான்ப்பா ஃபஸ்ட்டு பிடுங்கினாங்க.
நீ தான் புடுங்கின, நீ தான் புடுங்கின, நீ தான்.
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பிடுங்குனீங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பிடுங்குனீங்க, நீங்கள்.
நிறுத்துங்க.
நீ
என்ன வீடியோ வீடியோன்னு சொல்றீங்க? வீடியோ போட்டு என்ன பண்ண போறீங்க?
வைரல் ஆக போகிறோம், செலிப்ரிட்டி ஆக போகிறோம்.
வைரலாகி செலிபிரிட்டி செலிபிரிட்டி ஆகணும், செலிபிரிட்டி ஆகணும்னு ரியாலிட்டியை மறந்துட்டீங்கல்ல? வீட்ல சமைக்கிறது இல்ல, குழந்தைங்க குளிச்சுதா இல்லையான்னு கூட தெரியல, துணி எப்ப தோச்சன்னு தெரியல. ஏய், எக்ஸாமுக்கு படிச்சியா?